இரவு ஏழு மணி. மனிதர்கள் நடமாட்டத்தில் திருவிழாவாக காட்சியளித்தது சென்னை எழும்பூர் ரயில் நிலையம். நான் செல்ல வேண்டிய அனந்தபுரி எக்ஸ்பிரஸ் எட்டாவது நடைமேடையில் இருப்பதாக இருப்பதாக வந்த அறிவிப்பை கேட்டு அங்கு நான் சென்றேன். சிறிது நேரத்திலேயே மின் விளக்குகளை ஒளிரச் செய்து உள்புறமாக பூட்டப்பட்டிருந்த கதவுகளை திறந்துவிட்டு சென்றார் ரயில்வே ஊழியர் ஒருவர். என்னுடைய கோச்சில் முதல் ஆளாக ஏறி இருக்கையில் அமர்ந்து கொண்டேன். கடையிலிருந்து வாங்கி வந்த சப்பாத்தி பொட்டலங்களை எல்லாம் பிரித்து சாப்பிடவும் தொடங்கிய சில நிமிடங்களிலேயே ஐம்பது வயது மதிக்கத்தக்க தம்பதிகள் கலர் கலரான பைகளுடன் எனக்கு அருகில் வந்தனர். உங்களுக்கு லோயர் பெர்த்தான்னு கேட்ட என் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்காமல் பையை சீட்டின் அடியில் அடுக்கிவிட்டு ரயிலிலிருந்து கீழே இறங்கினார் அவருடைய கணவர். விறுவிறுவென நடந்து பிளாட்பாரத்தில் இருந்த சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்து கொண்டார். அந்த அம்மாவும் எதுவும் பேசுவதாக தெரியவில்லை. ஜன்னல் கதவுகளை திறந்து தன் கணவரையே பார்த்து கொண்டும் இருந்தார். வானத்தை வானத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்த அந்த மனிதரின் உடலில் எந்த அசைவும் இல்லை. கண்களிலிருந்து கண்ணீர் மட்டுமே வடிந்து கொண்டிருந்தது. யாருடைய அழைப்பையோ எதிர்பார்ப்பது போன்று சில நிமிடங்களுக்கு ஒருமுறை தன் சட்டை பையில் வைத்திருந்த மொபைல் போனை எடுத்து பார்த்து கொண்டே இருந்தார். என்ன நடக்கிறது என்பதை யூகிக்க முடியாமல் எதுவும் உதவி வேணுமான்னு நான் கேட்க அதற்கும் அந்த அம்மாவிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த அவருக்கு கண்கள் கலங்க தொடங்கின. கைகளை கழுவிவிட்டு ரயில் பெட்டியிலிருந்து இறங்கி அவர் அருகே சென்று அமர்ந்து கொண்டேன். சிறிது நிமிடங்களிலேயே அவர் எதிர்பார்த்த அந்த அழைப்பும் வந்தது. மொபைலை அவசரமாக எடுத்து பேசியவர், நீ வீட்டுக்கு போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அழைப்பையும் துண்டித்து விட்டார். ரயில் கிளம்ப அரை மணி நேரம் இருந்தபோது மீண்டும் அவருக்கு ஒரு அழைப்பு வந்தது. கண்ணீரை துடைத்து விட்டு பேசியவர், வேண்டாம்னு சொன்னேன்ல, சரி வா, எஸ் செவன்னு சொல்லிவிட்டு போனை வைத்தார். அவர் என் கண்களைப் போலவே வரப்போகும் அந்த நபரை என் கண்களும் ஆவலுடன் தேட ஆரம்பித்தது. சில நிமிடங்களில் புதிதாய் கல்யாணம் முடிந்த கிராமத்து பெண் சாயலில் ஒரு பெண் ஓடி வந்து அவரை கட்டி அணைத்து கொண்டாள். மாப்பிள்ளை எங்கம்மான்னு அவர் கேட்க, வண்டியை நிப்பாட்டிட்டு வரேன்னு நீ எட்டாவது பிளாட்ஃபார்முக்கு போன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கப்பா. நம்ம ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ரயில் தான் நிற்கும், அங்கேயே சீட் கண்டுபிடிக்க திணறுவேன். எனக்கு பிளாட்ஃபார்ங்கிற வார்த்தையே புதுசாக இருந்துச்சுப்பா. ஆனாலும் உங்களை பார்க்கறது வேகத்துல விசாரிச்சு விசாரிச்சு வந்துட்டேன்னு கண்ணீர் வடிய வெள்ளந்தியாக சொல்லி அவளை கட்டி அணைத்து உடைந்து அழ ஆரம்பித்தார் அந்த அப்பா. நான் வழி அனுப்ப வந்தா எப்படியும் அழுவேன், நீங்களும் அழுவீங்கன்னு தான் வீட்டிலிருந்து வழி அனுப்பு போதும்னு அத்தை சொன்னாங்களாப்பா என்று அவள் சொல்லி முடிக்கும் முன்பே, புகுந்த வீட்டை விட்டு கொடுக்காம பேசுறாடா, நீ மட்டும் இன்னைக்கு வழி அனுப்ப வரலன்னா அப்பா செத்தே போயிருப்பேன்டா. உனக்கு கல்யாணமானாலும் எப்பவும் என்னோட செல்ல மவதான், வேறு ஒருத்தருக்கு கட்டி கொடுத்துட்டா நமக்குள்ள இடைவெளி வந்துருமா என்ன என்று சொல்லி மகளை கட்டி அணைத்து அவர் அழ அழுத அழுகையில் எனது அறியாமலேயே என் கண்களும் கண்ணீர் சிந்தவும் தொடங்கின.
ரயிலில் உள்ளே இருந்த அம்மா கீழே இறங்கி சிக்னல் போட்டுட்டாங்க என்று சொல்ல, சரிம்மா நீ கிளம்பு, மாப்பிள்ளை கிட்ட சொல்லிரு என்று ரயிலில் ஏற முயன்ற தன் தந்தையின் சட்டையை இறுக்கமாக பிடித்து அடுத்த ரயிலுக்கு போங்கப்பா என மகள் அழுத அழுகை அங்கிருந்த எல்லோரையுமே உலுக்கியது. இந்த ரயிலுக்கு தாண்டா நான் ரிசர்வேஷன் பண்ணியிருக்கோம், அடுத்த ரயிலுக்கு கூட்டமாக இருக்கும், நிறைய லக்கேஜ் வேற இருக்குல்ல, அப்பா இப்போ போறேன், நீ மாப்பிள்ளையை கூட்டிட்டு அடுத்த வாரம் ஊருக்கு வா என்று மகளை சமாதானப்படுத்தி முதல் நாள் பள்ளிக்கூடத்தில் விட்டு செல்வது போல திரும்பி திரும்பி பார்த்தவாறே கண்ணீருடன் ரயிலில் ஏறியவரை பார்த்தபோது என் அப்பாவின் சாயல் தெரிந்தது. மகள்களை பெற்றவர்கள் பிரிவு தவிர்க்க முடியாதது என்றாலும் அப்பாக்களுக்கு எந்த வயதிலும் மகள்கள் செல்ல தேவதைகள் தான். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.